வணக்கம். இன்று அறிவியலில் 8ஆம் வகுப்புக்கான முதல் பாடம் பகுதி 1 பார்க்க இருக்கிறோம். அளவீட்டியலில் இந்த பகுதியில் இயற்பியல் என்பது இயற்கை மற்றும் இயற்கை நிகழ்வுகள் குறித்த பாடப்பிரிவாகும். அறிவியல் பாடங்கள் அனைத்துக்கும் இயற்பியலே அடித்தளமாக கருதப்படுகிறது. இது சோதனைகளை அடிப்படையாக கொண்டது. இயற்கை நிகழ்வுகளை ஆழமாக புரிந்து கொள்ள ஆய்வு முடிவுகளும் கோட்பாடுகளும் உதவுகின்றன. ஆனால் அறிவியல் கோட்பாடுகள் ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு உறுதி செய்தால் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படுகின்றன. அனைத்து அறிவியல் ஆய்வுகளுக்கும் அளவீடே அடிப்படையானது. நமது அன்றாட வாழ்விலும் அளவீடு ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. மதிப்பு தெரிந்த ஒரு திட்ட அளவினை கொண்டு தெரியாத அளவின் மதிப்பை கணக்கிடும் செயல்பாடே அளவீடாகும். மதிப்பு தெரிந்த ஒரு திட்ட அளவினை கொண்டு தெரியாத அளவின் மதிப்பை கணக்கிடும் செயல்பாடே அளவீடு ஆகும். இந்த பாடத்தில் நாம் அளவீடு பற்றி விரிவாக காண இருக்கிறோம். மேலும் அளவீட்டில் துல்லியம், நுட்பம், தோராயமாக்கல், முழுமையாக்கல் பற்றியும் காண இருக்கிறோம். அலகு. ஒரு அளவீட்டை சிறப்பாக மேற்கொள்வதற்கு நமக்கு 3 காரணிகள் தேவைப்படுகின்றன. அவை கருவி, திட்ட அளவு மற்றும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அலகு. CGS, MKS மற்றும் SI முறைகள் மெட்ரிக் அலகு முறை வகையைச் சேர்ந்தவை. ஆனால் FPS அலகு முறை மெட்ரிக் அலகு முறை அல்ல. இது ஆங்கில இயற்பியலாளர்களால் பயன்படுத்தப்பட்ட அலகு முறை ஆகும். உலகின் பல்வேறு பகுதிகளில் வாழும் மக்கள் பல்வேறு விதமான அலகு முறைகளை பயன்படுத்தி வருகின்றனர். அவற்றுள் சில பொதுவான முறைகள்: FPS முறை நீளம் அடி, நிறை பவுண்ட், காலம் வினாடி. CGS முறை நீளம் சென்டிமீட்டர், நிறை கிராம், காலம் வினாடி. MKS முறை நீளம் மீட்டர், நிறை கிலோகிராம், காலம் வினாடி. நீங்கள் முந்தைய வகுப்பில் கற்றிருந்ததைப் போல 1960ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரில் நடைபெற்ற எடைகள் மற்றும் அளவீடுகள் குறித்த 11வது மாநாட்டில் அறிவியல் அறிஞர்கள் இயற்பியல் அளவுகளுக்கான பொதுவான அளவீட்டினை தேவையை உணர்ந்தனர். அந்த அலகு முறையானது பன்னாட்டு அலகு முறை அல்லது SI அலகு முறை என அழைக்கப்படுகிறது. இது சிஸ்டம் இன்டர்நேஷனல் என்ற பிரெஞ்சு வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்டது. அறிவியல் அறிஞர்கள் 7 இயற்பியல் அளவுகளை அடிப்படை அளவுகளாக தேர்ந்தெடுத்து அவற்றை அளவிட பயன்படும் அலகுகளை வரையறுத்தனர். அவையே அடிப்படை அலகுகள் எனப்படுகின்றன.
அவை பின்வருமாறு: நீளம் மீட்டர், நிறை கிலோகிராம், காலம் வினாடி, வெப்பநிலை கெல்வின், மின்னோட்டம் ஆம்பியர், பொருளின் அளவு மோல், ஒளிச்செறிவு கேண்டலா. இந்த பகுதியில் வெப்பநிலை பற்றி பார்க்க இருக்கிறோம். வெப்பநிலை என்பது பொருளொன்றின் பெற்றிருக்கும் வெப்பத்தின் அல்லது குளிர்ச்சியின் அளவை குறிப்பிடும் இயற்பியல் அளவாகும். ஒரு பொருளுக்கும் வெப்பத்தை அளிக்கும் போது அதன் வெப்பநிலை அதிகரிக்கிறது. மாறாக ஒரு பொருளிலிருந்து வெப்பத்தை வெளியேற்றும் போது அது வெப்பநிலை குறைகிறது. நம் அன்றாட வாழ்வில் பல்வேறு பொருட்களை காண்கிறோம். அவற்றில் சில வெப்பமானவை, சில குளிர்ச்சியானவை. சில வேளைகளில் இரு பொருள்களும் சம அளவு குளிர்ச்சியாக அல்லது வெப்பமாக இருப்பதை நாம் உணரலாம். ஆனால் அவற்றுக்கிடையே சிறிதளவு வேறுபாடு இருக்கும். எது குளிர்ச்சியாக உள்ளது அல்லது எது வெப்பமாக உள்ளது என்பதை எவ்வாறு தீர்மானிப்பீர்கள்? ஒன்று தொடு உணர்வு, இரண்டாவது வெப்பநிலைமானியை கொண்டு உணரலாம். ஒரு அமைப்பில் உள்ள துகள்கள் சராசரி இயக்க ஆற்றலை வெப்பநிலை என்று வரையறுக்கப்படுகிறது. வெப்பநிலையின் SI அலகு கெல்வின் ஆகும். வெப்பநிலையை நேரடியாக கண்டறிய வெப்பநிலைமானிகள் பயன்படுகின்றன. வெப்பநிலைமானிகள் சில பொதுவான திட்ட அளவுகளை கொண்டு தரப்படுகின்றன. பெரும்பாலும் வெப்பநிலையானது செல்சியஸ், ஃபாரன்ஹீட், கெல்வின் போன்ற அளவுகளில் காணப்படுகிறது. மின்னோட்டம். ஒரு குறிப்பிட்ட திசையில் மின்னோட்டங்கள் பாய்வதை மின்னோட்டம் என்கிறோம். மின்னோட்டத்தின் எண் மதிப்பானது ஒரு கடத்தியின் வழியே ஒரு வினாடியில் பாயும் மின்னோட்டங்களின் அளவு என வரையறுக்கப்படுகிறது. ஒரு கடத்தியின் வழியே ஒரு வினாடியில் பாயும் மின்னோட்டங்களின் அளவு என வரையறுக்கப்படுகிறது. மின்னூட்டம் மின்னூட்டத்தின் அளவு பை காலம், I equal to Q by T. மின்னூட்டம் கூலும் என்ற அலகால் அளவிடப்படுகிறது. மின்னோட்டத்தின் SI அலகு ஆம்பியர் ஆகும். இது A என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. ஒரு கடத்தியின் வழியே ஒரு வினாடியில் ஒரு கூலும் மின்னோட்டம் பாய்ந்தால் அந்த மின்னோட்டத்தின் மதிப்பு ஒரு ஆம்பியர் என வரையறுக்கப்படுகிறது. ஒரு கடத்தியின் வழியே ஒரு வினாடியில் ஒரு கூலும் மின்னோட்டம் பாய்ந்தால் அந்த மின்னோட்டத்தின் மதிப்பு ஒரு ஆம்பியர் என வரையறுக்கப்படுகிறது. மின்னோட்டமானது அம்மீட்டர் என்ற கருவியின் மூலம் அளக்கப்படுகிறது. செயல்பாடு. மின்கல அடுக்கு, அம்மீட்டர் மற்றும் மின்விளக்கு ஆகியவற்றை படத்தில் காட்டியுள்ள தொடராக இணைக்கவும். தற்போது அம்மீட்டர் காட்டும் அளவை குறிக்கவும். இதுவே மின்சுற்றில் பாயும் மின்னோட்டத்தின் அளவு ஆகும். ஒளிச்செறிவு. மூலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் ஓரலகு திண்ம கோணத்தில் வெளிவரும் ஒளியின் அளவு ஒளிச்செறிவு எனப்படும். மூலத்திலிருந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் ஓரலகு திண்ம கோணத்தில் வெளிவரும் ஒளியின் அளவு ஒளிச்செறிவு எனப்படும். ஒளிச்செறிவின் SI அலகு கேண்டிலா ஆகும். இதனை CD என்ற குறியீட்டால் குறிக்கலாம்.
எரியும் மெழுகுவர்த்தி ஒன்றின் வெளியிடும் ஒளியின் அளவு தோராயமாக ஒரு கேண்டிலாவுக்கு சமமாகும். ஒளிமானி அல்லது ஒளி செறிவுமானி என்பது ஒளி செறிவினை அளவிடும் கருவியாகும். அது ஒளி செறிவினை நேரடியாக கேண்டிலா அலகால் குறிக்கப்படுகிறது. ஒளிப்பாயம் என்பது அல்லது ஒளித்திறன் என்பது ஒளி உணரப்பட்ட திறனை குறிக்கிறது. இதன் SI அலகு லூமன் ஆகும். ஒரு ஸ்டேடியன் திண்மகோணத்தில் ஒரு கேண்டிலா ஒளிச்செறிவுடைய ஒளியை ஒரு ஒளி மூலம் வெளியிடுமானால் அந்த ஒளி மூலத்தின் திறன் ஒரு லூமன் என வரையறுக்கப்படுகிறது. ஒரு ஸ்டேடியன் திண்மகோளத்தில் ஒரு கேண்டிலா ஒளிச்செறிவுடைய ஒளியை ஒரு திண்மக்கோளம் வெளியிடுமானால் அந்த ஒளி மூலத்தின் திறன் ஒரு லூமன் என வரையறுக்கப்படுகிறது. பொருளின் அளவு. பொருளின் அளவு என்பது ஒரு பொருளில் உள்ள துகள்களின் எண்ணிக்கையின் அளவாகும். துகள்கள் என்பவை அணுக்கள், மூலக்கூறுகள், அயனிகள், எலக்ட்ரான்கள் அல்லது புரோட்டான்களாக இருக்கலாம். ஒரு மோல் என்பது 6.023 × 10⁻²³ துகள்களை கொண்ட பொருளின் அளவை குறிக்கிறது. இது மோல் என்ற குறியீட்டால் குறிக்கப்படுகிறது. 6.023 × 10⁻²³ என்பது அவோகட்ரா எண் என அழைக்கப்படுகிறது. நாணயங்களின் எண்ணிக்கையை உங்களால் கூற இயலுமா? உங்களால் எளிதில் கூற முடியும். ஆனால் ஒரு நாணயத்தில் உள்ள தாமிர அணுக்களின் எண்ணிக்கையை கூற இயலுமா? முடியாது. அணுக்களின் எண்ணிக்கையை நம்மால் கூற முடியாது. ஏனெனில் அவை கண்ணுக்கு தெரியாதவை. ஒரு பொருளில் உள்ள அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள் மோல் என்னும் அலகால் அளவிடப்படுகிறது. இது SI அலகு ஆகும். 1960ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் பாரிஸ் நகரில் நடைபெற்ற எடைகள் மற்றும் அளவீடுகள் குறித்த 11வது மாநாட்டில் அறிவியல் அறிஞர்கள் இயற்பியல் அளவுக்கான பொதுவான அளவீட்டின் தேவையை உணர்ந்து அதற்கான அங்கீகாரத்தை வழங்கினர். நீளம், நிறை, காலம், வெப்பநிலை, மின்னோட்டம், பொருளின் அளவு மற்றும் ஒளிச்செறிவு ஆகியவை அடிப்படை அளவுகள் எனப்படுகின்றன. வெப்பநிலை என்பது பொருளொன்று பெற்றிருக்கும் வெப்பத்தின் அல்லது குளிர்ச்சியின் அளவை குறிப்பிடும் இயற்பியல் அளவாகும். இதன் அலகு கெல்வின். ஒரு குறிப்பிட்ட திசையில் மின்னோட்டங்கள் பாய்வதை மின்னோட்டம் என்கிறோம். மின்னோட்டத்தின் SI அலகு ஆம்பியர். பொருளின் அளவுக்கான SI அலகு மோல். ஒளிச்செறிவு கேண்டிலா என்னும் அலகால் அளவிடப்படுகிறது. குவார்ட்ஸ் கடிகாரங்கள் குவார்ட்ஸ் எனப்படும் படிகத்தினால் கட்டுப்படுத்தப்படும் மின்னணு அலைவுகள் மூலம் இயங்குகின்றன. அணுக்கடிகாரங்கள் அணுவின் ஏற்படும் அதிர்வுகளை அடிப்படையாக கொண்டு செயல்படுகின்றன. மேற்கண்ட பாடத்திலிருந்து சில கேள்விகள் தொகுக்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளன. இது வீட்டு பாடமாக செய்து வரவும். நன்றி, வணக்கம்.